வணக்கம். என்னோட பேர் வந்து விஷ்ணு பிரகாஷ். இது வந்து திருப்பூர் மாவட்டம், உடுமலைப்பேட்டை வட்டம், கல்லாபுரம் கிராமத்துக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இது ஒரு குக்கிராமம். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 5 ஏக்கரா நியர்பை எனக்கு வந்து தோட்டம் இருக்குது. என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கருப்டிபாளையம் அப்படிங்கிற கிராமம், பாப்பாக்குளம் பக்கத்தால், உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தால். அங்கிருந்து இந்த தோட்டத்துக்கு வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 22 கிலோமீட்டர் வந்து வருது. அதனால என்னால் வந்து டெய்லியும் வந்து இங்கே பார்த்துட்டு போக முடியாது, ஆளுகளை நம்பியும் வந்து விட்டுட்டு இருக்க முடியாது. அதனால தான் ஆட்டோ கேட்வால் இதில் வந்து நிறையா கம்பெனிஸ் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தேன் கூகுளில். அப்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்கைவாலினுடைய இது வந்து எனக்கு பார்த்தேன்.